அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன முக்கியமாக பார்க்க போகிறோம்னா, கடை அக்ரி ஆஃபீஸில் அல்லது வெளியில் வந்து நுண்ணூட்ட கலவைன்னு விற்பாங்க. எதுக்கு அடுத்தாலும் எந்த பயிருக்கும் நுண்ணூட்ட கலவையை நீங்கள் வாங்கி இவ்வளோ கலந்து தெளிங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ அதோட விலை என்னவாக இருக்குது? ஒரு பேக்கெட் வந்து குறைஞ்சபட்சம் இரநூறுபாலேருந்து ஆயிரம் ரூபாய் வரலுன்னு சொல்கிறாங்க. அதை இயற்கை முறையில் எப்படி தயாரிக்கலாம்? இரநூறு லிட்டர் ட்ரம், அதில் நூறு லிட்டர் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆன்லைனில் அதில் வேஸ்ட் டீகம்போசர் அப்படிங்கிற பாட்டில் வச்சுருப்பாங்க. அறுபது ரூபாங்க அந்த பாட்டில். அதை உள்ளே போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த அது கூட ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை. அப்போ நூறு லிட்டர் தண்ணி, ஒரு பாட்டில் வேஸ்ட் டீகம்போசர், ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை, இதை கலந்து வச்சுக்கிறோமா? மூடி போட்டுடணும். மொதல் மூணு நாள் திறக்கக்கூடாது. அடுத்த நான்கு நாட்களுக்கு மூடியை ஒரு தடவை திறந்து மூடுறோம். எதுக்காக? அதில் மேலே உற்பத்தி ஆகிற அந்த வாயுக்கள் வெளியே போகிறதுக்காக. அப்போ மொதல் மூணு நாள் மூடி இருக்கோம், நாலு நாள் திறக்கிறோம். இது மூடி வச்சோம்னா ஏழு நாளில் இது ரெடி ஆகும். ரைட்டுங்களா? இந்த ரெடியான இந்த திரவத்தில் இங்கே பாருங்கள், பயறு வகை பயிர்கள் ரெண்டு அல்லது நாலு பயிர், உளுந்து, பச்சை பயிறு, தட்டை பயிறு, கொள்ளு, எண்ணெய் வித்துக்கள், நிலக்கடலை, எள்ளு. ம் அடுத்து தானியம், ரொம்ப முக்கியமாக கேழ்வரகு, ராகின்னு சொல்லுவாங்கள கேழ்வரகு, சாமை, குதிரைவாளி, திணை, இது எல்லாமே ஒவ்வொரு கிலோ அல்லது முடிஞ்சால் ரெண்டு ரெண்டு கிலோ, மொத்தம் பத்து பொருள் சொன்னேன். இதை அரைச்சிங்கன்னா மாவாகும். இந்த மாவை என்ன செய்யணும்னா, ஒரு துணி பைக்குள்ளே போட்டு அல்லது சாக்கில் போட்டு கட்டி அந்த நூறு லிட்டருக்குள்ளே இறக்கிடணும் இறக்கிடணும். அது கூட என்ன செய்யணும்னா, நம்ம வீட்டில் வயர் கம்பி இருக்கு இல்லைங்களா, ஈபி கம்பி, அதை உள்ளே எடுத்து பார்த்தோம்னா உள்ளே காப்பர் கம்பி இருக்கும்ல, அந்த காப்பர் கம்பி மூணு மீட்ரு கம்பி எடுத்து சுற்றுனீங்கன்னா அது நூறு கிராம் இருக்கும். அதை அப்படியே உள்ளே போட்டுருங்க. ஒரு இரும்பு துண்டு வீட்டில் கிடக்குது இல்லைங்களா, இரும்பு துண்டு, அதை தூக்கி உள்ளே போட்டுருங்க. மூணாவது, இந்த பேட்ரி கடையில் உள்ள பிளேட் வச்சுருப்பாங்கள, பேட்ரி கடையில் பிளேட்டு, அந்த பிளேட்டு கிடைக்குதான்னு பாருங்கள். கிடைச்சா அது ஒன்று வாங்கிட்டு வந்துடுங்க. ஒருவேளை அப்படி கிடைக்கலன்னா பால் பெருங்காயம் இருக்கு இல்லைங்களா, அது கால் கிலோ சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் கலந்து உள்ளே வச்சு விட்டுருங்க. இருபத்தோரு நாளுங்க. அந்த தண்ணி பார்த்திங்கன்னா அப்படியே கொல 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 கொலன்னு ஆகிடும். இந்த நூறு லிட்டரை இன்னொரு ட்ரம்மில் வடிச்சிட்டு இந்த பொருள்கள் இருக்கு இல்லைங்களா, இதில் திருப்பியும் நூறு லிட்டர் தண்ணி ஊற்றி அந்த வேஸ்ட் டீகம்போசரை சேர்த்து ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை போட்டுருங்க.
இது தனியாக இருக்கட்டும். உள்ளே இருக்க மாவு மாறாது, இந்த பொருள்கள் மாறாது. எத்தனை தடவை? அஞ்சு தடவை. ஒரு தடவை செலவு பண்ணோம்னா அஞ்சு தடவை. இப்போ நம்ம ஏற்கனவே அதுலேருந்து நூறு லிட்டர் எடுத்துட்டோம் பார்த்தீங்களா? இந்த நூறு லிட்டருமே இதுலேருந்து அஞ்சு கிலோ அஞ்சு லிட்டர் எடுக்கலாம். இரநூறு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு லிட்ரு அல்லது பத்து லிட்ரு, என்னால் முடியும்னா பத்து லிட்ரு அப்படி கலந்து தெளிக்கலாம். அப்போ நூறு லிட்டரில் அஞ்சு லிட்டர் எடுத்துட்டேன். திருப்பி அடுத்த தடவை அஞ்சு லிட்ரு, இப்படி எடுக்க எடுக்க இருபது தடவை யூஸ் பண்ணலாம். ஒரு தடவை எடுக்கிறது. இது மாதிரி நம்ம அஞ்சு தடவை தயார் பண்ண போகிறோம். ஓகேங்களா? நான் சொன்னதை திருப்பி சொல்கிறேங்க. நூறு லிட்டரில் வேஸ்ட் டீகம்போசர் போட்டுக்கிறோம். அதில் இந்த மாவுகள்லாம் போட்டதை பத்து கிலோ உள்ளே போட்டுறோம். காப்பர் கம்பி, இரும்பு துண்டு, பேட்டரியோட பிளேட்டு போட்டோமா? இருபத்தோரு நாள் ஊற வச்சோமா? அதை வடிச்செடுத்து பயன்படுத்துறதுக்கு எடுத்துட்டோமா? திருப்பியும் அதில் தண்ணி ஊற்றி வேஸ்ட் டீகம்போசர் போட்டு திருப்பி தயார் பண்ணுறதுக்கு வச்சிடறோம். இது ரெண்டாவது தடவை. இங்கே எடுத்து வச்சது நம்மகிட்ட இருக்கும். இதை வந்து எந்தெந்த பயிர்களுக்கு உபயோகப்படுத்தலாம்? மலைத்தோட்டத்தில் இருக்க ஏலப்பயிர், மிளகு, மலையில் இருக்கக்கூடிய பயிர்கள், அவக்கோடா, லிச்சி, ஆரஞ்சு, இது மாதிரி பயிர்கள். இதில் என்ன இருக்குது? நீங்கள் மைக்ரோ நியூட்ரியன்ட்டுன்னு சொல்லி நுண்ணூட்ட கலவைன்னு கொடுக்குற எல்லா நுண்ணூட்டமும் இதுக்குள்ளே இருக்குது. செஞ்சு பாருங்கள். சந்தேகம் இருந்தால் இதோட விளக்க பதிவுக்கு கீழே நம்பரில் கேளுங்க, நான் சொல்கிறேன். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.